ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலையில் ஏற்படக்கூடிய முக்கியமான ரெண்டு பெரிய கிரகங்களுடைய மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கொடுக்க இருக்குது அப்படின்றதாங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. ஸோ மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோன்னா இந்த ஜூலை மாதம் சற்று சிறப்பான மாதம் அப்படின்னே எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் பல முக்கியமான கிரகங்களுடைய நிலைகளின் மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்களில் ஏற்படக்கூடிய அரிய நிகழ்வுகளும் இந்த டைமில் வந்து நடக்க இருக்கு. அதாவது சொல்லப்போனால் தேவர்களின் குருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில ஜூலை 7ஆம் தேதி உதயமாக போறாருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மீன ராசியில தற்போது பயணித்து வரக்கூடிய நீதிமான் கர்மகாரகன் தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு வக்ரமாக போறாரு. ஸோ இப்படி ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து பெரிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அந்த மாற்றத்தினால கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுமே தாக்கங்களை வந்து பார்க்க தான் போறீங்க. ஆனாலுமே ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இது மிக மிக அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. அப்படி அந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய முக்கியமான ராசிகளில் ஒன்றாக தான் மிதுன ராசி நேயர்கள் வந்து இருக்காங்க. அப்படி மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த ஜூலை மாதத்தினுடைய முக்கியமான இந்த கிரகங்களுடைய மாற்றங்களானது திடீரென பணவரவை வந்து தேடி கொடுக்க போகுது. கண்டிப்பாக தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த சனி மற்றும் குருவினுடைய மாற்றத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய முக்கியமான ராசிகளில் மிதுன ராசி நேயர்களும் வந்து ஒருவராக இருக்கீங்க. அதனால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளில் யாருக்கெல்லாம் மிதுன ராசி இருக்கோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஃபேமிலியில் யாராவது இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்க யாருங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திற்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய இந்த சனி மற்றும் குருவினுடைய மாற்றம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையே வந்து அற்புதமாக வந்து மாற்றி கொடுக்க போகுது. ஏன்னா குரு பகவான் மிதுன ராசியில தான் இருக்கிறாரு. அதுவும் மிதுன ராசியில முதல் வீட்டிலேயே வந்து உதயமாக போறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 10வது வீட்டில் தான் வக்ரமாகிறாரு. ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பொசிஷன் தான். அதனால் இந்த ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
வேலையே இல்லைங்க எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இப்போ நல்ல வேலையை வந்து நீங்கள் அடைய போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வேலை உறுதியாக கிடைச்சிடும். அதே திருமணமாகி இருக்கக்கூடியவர்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். என்னதான் சண்டை சச்சரவுகளோடு நீங்கள் இருந்திருந்தாலுமே கூட இனி பார்த்தீங்கன்னா அது எல்லாமே மாறி உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப வந்து இனிமையாக இருக்க போகுது. அதே திருமணம் ஆகாதவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை தேடி நல்ல வரன் வருங்க. ஸோ இந்த டைமை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணமாகறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பணியிடத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் உங்களுடைய திறமை, செயல்திறன் இது எல்லாமே வந்து அதிகரித்து மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ மற்றவங்க உங்களை பார்த்து வந்து புகழ்ந்து பேசுவாங்க, ப்ரௌடாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. எந்த வகையிலையுமே உங்களுக்கு தோல்வி அப்படின்றது கிடையாது. அதுவும் காதல் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தோட உங்களுடைய நல்ல நேரத்தை, பொழுதுகளை எல்லாம் செலவீடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வெளியில் அங்கே இங்கே போயிட்டே இருப்பாங்க. ஆனால் குடும்பம் அப்படின்றதுக்காக ஒரு சில மணி நேரங்கள் கூட அவங்களால வந்து ஒதுக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களாம் இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நேரங்கள் இப்போ கிடைக்கும். ஸோ உங்கள் குடும்பத்தோட நீங்கள் நல்லா வந்து பழக முடியும். உங்களுடைய நேரத்தை வந்து செலவீடு செய்ய முடியும். பிள்ளைகளோட, மனைவியோட, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட, பெற்றோரோட, இப்படி யாரு கூடயுமே பேச முடியாத அளவுக்கு ஒரு சில தருணங்களானது உங்களுக்கு வந்து ஏற்பட்டுட்டு இருக்கலாம். ஆனால் இனி எல்லாமே அது மாறும். கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்காக வந்து நிறைய நேரங்களை வந்து செலவிட போகிறீங்க. ஸோ கிட்டத்தட்ட இது மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே மிதுனராசி நேயர்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை பற்றி கவலையே கிடையாது. பொருளாதார நிலை நிச்சயமாக உங்களுக்கு உயரும். ஏன்னா உங்களுக்கு வேலையே இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்க போகுது. அப்படி இருக்கும்போது பொருளாதாரத்தில் கண்டிப்பாக மாற்றம் இருக்குது. நம்பிக்கையோடு இருங்க. அதே போல் நீண்ட நாளாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இன்கேஸ் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல நமக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காதா, இல்லைனா இன்க்ரிமெண்ட் கிடைக்காதா, சேலரியில் நல்ல ஒரு ரிவார்ட்ஸ் கிடைக்காதா, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம எதிர்பார்த்துட்ருப்போம் இல்லையா? அந்த ஒரு சூழ்நிலையில் மிதுனராசி நேயர்களே நீங்கள் பல நாளாக எதிர்பார்த்த அத்தனையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ சம்பள உயர்வாக இருக்கட்டும், பதவி உயர்வாக இருக்கட்டும், நிறைய வெகுமதிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. மேலும் ஏதாவது ஒரு வழக்கு உங்களுடைய வீட்டில் வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ ஏதாவது கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்கீங்க, அந்த வழக்குக்கு இன்னுமே தீர்வு கிடைக்காம உங்களுக்கு சாதகமாக வந்து நடக்காமல் இழுத்துக்கிட்டே போகுது அப்படின்ற மாதிரி இருக்கிறது எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். நல்ல ஒரு தீர்ப்புகள்லாம் கிடைக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான நேரத்துக்கு கைக்கு கண்டிப்பாக வந்து அந்த பணம் வந்துடும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. ஆனால் ஒரு வேலை வியாபாரம் எல்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பொறுப்புகளும் வேலைகளும் அதிகமாக இருக்கும்.
அந்த பொறுப்பையும் வேலையும் நீங்கள் அதிகமாக செய்யும் பொழுது தான் உங்களுடைய பொருளாதார நிலையானது உயரும். அதை வந்து நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸோ வேலை அதிகமாக இருக்குதே, நிறைய பொறுப்புகள் இருக்கே அப்படின்லாம் வந்து கவலைப்படாதீங்க. இது உங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு படி தான். ஸோ அதை நீங்கள் வந்து நல்ல இன்வால்வ்டோட இன்ட்ரெஸ்டோட எடுத்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அதில் நீங்கள் நல்ல ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். அதனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்குது. ஸோ இது மாதிரி வேலை அதிகமாக இருக்குது, பரபரப்பான சூழ்நிலைகளோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா என்ன செய்ய முடியாதுன்னா நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. ஏன்னா நமக்கு வேலை அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்காகலாம் நேரத்தை வந்து ஒதுக்க முடியாமல் போகும். அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் ஆரோக்கியத்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு எல்லாம் ஒரே தீர்வு என்ன அப்படின்னா நம்ம நேரத்தை வந்து சரியாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா போதும். ஸோ கரெக்டாக ஷெட்யூல் போட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் இதை நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கான்ஃபிடென்ட்டோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அதை வந்து செய்ய முடியும். அதை விட்டுட்டு நம்ம செஞ்சுக்கலாம் அப்புறமா செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்னா நமக்கு டைம் போகிறதே தெரியாது. ஸோ அடுத்தடுத்த விஷயங்களை செய்ய முடியாமல் போயிடும். அதனால் நேரத்தை வந்து சரியாக திட்டமிட்டு வந்து பயன்படுத்துங்க. எதையுமே பார்த்து இந்த காலகட்டங்களை மிதுனராசி நேயர்களே சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. எல்லாத்தையும் வந்து சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தை வந்து கொண்டு வாங்க. சோர்ந்து போய் உட்காந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைகளை செய்யறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அதனால் எப்போதும் உங்களை நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ஒரு வேலையை ஒரு நாளைக்கு வந்து செய்யலாம் அப்படின்னு மட்டும் தள்ளி போட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் அப்படி தள்ளி போடக்கூடிய வேலையை உங்களால் செய்ய முடியாமலே போயிடும். அது நாளுக்கு நாள் வந்து தள்ளிக்கிட்டே தான் போகுமே ஒழிஞ்சு உங்களால் அந்த டைமுக்கு வந்து செய்ய முடியாது. ஸோ அதுக்காக தான் கரெக்டாக ஷெட்யூல் போட்டுக்கோங்க. எந்தெந்த வேலையை எந்தெந்த நேரத்தில் செய்யணும், எந்த நாளில் செய்யணும் அப்படின்றத நீங்கள் சரியாக திட்டமிட்டீங்க அப்படின்னா செஞ்சிட முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் தகாத நட்புறவு அப்படின்றது ஏற்படும். இந்த தகாத நட்பை நீங்கள் கண்டிப்பாக வந்து வச்சுக்கக்கூடாது. கண்டினியூஸ் பண்ணிக்காதீங்க, பிரேக்கப் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை நீங்கள் ஃபஸ்ட்டு அதுலேருந்து விலகி வந்துடணும். பெற்றோர்களும் அப்படிதாங்க, உங்களுடைய பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் நல்ல கவனம் வந்து செலுத்தணும். மிதுனராசி நேயர்களாக இருக்கக்கூடியவங்க பெற்றோர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் சரி, முன்னேற்றத்திலையும் சரி, படிப்புலையும் சரி, எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத தேடி தேடி நீங்கள் செய்யணும். அப்போ தான் அவங்களால நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிமானத்துக்கு வந்து வர முடியும். ஸோ நீங்கள் அக்கறை எப்படி காட்டுறீங்களோ அப்படி தான் உங்களுடைய குழந்தைகளுடைய நிலையும் இருக்கும், அப்படி தான் அவங்க வளருவாங்க. ஸோ முழுமையான கவனத்தை அவங்க மேலே வந்து செலுத்துங்க. சனி மற்றும் குருவினுடைய நிலைப்பாடுகள் சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி அதிர்ஷ்டங்களை எல்லாம் வாரி கொடுக்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த நாட்களெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும். வேலையே இல்லாதவங்களாம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக முயற்சி பண்ணால் முடியாது ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்ம முயற்சி எடுக்காதது தான் அதுக்கு காரணமாக இருக்குமே தவிர வேறு அங்கே ஒன்றுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். மேலும் மிதுனராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க எளிமையாக நீங்கள் என்ன வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை தாங்க வழிபாடு செய்யணும். ஸோ பிள்ளையார் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எளிமையான ஒரு கடவுள் தான். அவருக்காக நீங்கள் பெருசாக செலவு பண்ண வேண்டியலாம் எதுவுமே இருக்காதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு செய்யக்கூடிய வழிபாடுகளும் ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ தவறாமல் அவரை இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த தப்புமே உங்களுக்கு நடக்கவே நடக்காது.
மேலும் பிள்ளையாரை கும்பிட கும்பிட தான் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ தினம்தோறும் அன்றாடம் உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை மனசார வழிபாடுகள் செய்யுங்க. வினைகளை அகற்றக்கூடிய, வினை பயனை அறுக்கக்கூடிய வல்லமை படைத்த விநாயக பெருமானை நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மென்மேலும் சிறப்புகளை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ விநாயகர் பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பாகும். இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு மற்றும் சனியினுடைய நிலைப்பாடுகள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.